ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியால் அவசர நிலை பிரகடனம் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக அறிவித்துள்ள மத்திய அரசு, அன்றைய தினம் எமர்ஜென்சி காலத்தில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ, எமர்ஜென்சிக்கு எதிராக போராடினார்களோ அவர்கள் அனைவருக்கும் அஞ்சலி செலுத்தப்படும் என தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பில், சர்வாதிகார அரசின் எண்ணற்ற சித்திரவதைகளையும் அடக்குமுறைகளையும் எதிர்கொண்டு ஜனநாயகத்தை மீட்டெடுக்க போராடிய கோடிக்கணக்கான மக்களின் போராட்டத்தை கௌரவிப்பதே பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அரசு எடுத்த இந்த முடிவின் நோக்கம் என தெரிவித்துள்ளார். ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அரசியலமைப்பு படுகொலை தினமாக அனுசரிக்கப்பட்டு இருப்பது குறித்து பிரதமர் மோடி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இவ்வாறு அனுசரிப்பதன் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் காலில் போட்டு மிதிக்கப்பட்ட போது என்ன நடந்தது என்பதை நினைவூட்டுவதாக அமையும் என்று தெரிவித்துள்ளார். காங்கிரசால் கட்டவிழ்க்கப்பட்ட இந்திய வரலாற்றின் இருண்ட கட்டத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் அஞ்சலி செலுத்தும் நாள் இது என்றும் அவர் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.